நண்பா, உங்கள் உணர்வு உங்களை கட்டுப்படுத்துகிறதா? அதில் மூழ்கி உங்கள் வாழ்க்கையை வீணாவதை நீங்கள் உணர்கிறீர்களா? அப்படியென்றால் நீங்கள் உங்கள் உணர்வுகளால் கட்டுப்பட்டிருக்கும் நிலையை மாற்றி நீங்கள் உங்கள் உணர்வை கட்டுப்படுத்தும் முறைகளை இந்த பதிவில் இருந்து தெரிந்து கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி எந்த விதமான வாழ்க்கை சூழலையும் வாழும் பக்குவத்தை பெறுங்கள். பாடம் 1, சுய விழிப்புணர்வு. நண்பா, உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த முதல் படி உங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு சுய விழிப்புணர்வு அவசியம் தேவை. உங்கள் எண்ணம் மற்றும் செயல்களில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உணர்வுகளில் எந்த ஒரு கட்டுப்பாடும் இன்றி கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக நீங்கள் கோபமாக மனவிரக்தியில் இருக்கும்போது இந்த பயிற்சியை செய்யுங்கள். உங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பாடம் 2, உங்களை கட்டுப்படுத்தாதீர்கள். நண்பா, உங்களது உணர்வுகளை கட்டுப்படுத்தி அடைத்து வைக்கும் போது அது ஒரு நாள் வெடித்து சிதறும். அதுவே அதை முழுமையாக புரிந்து கொண்டால் அது நம் மனதில் எழாமல் பார்த்து கொள்ளலாம். நம் மனதை எதை நினைக்க கூடாது என்று கட்டுப்படுத்துகிறோமோ அதையே அது மீண்டும் மீண்டும் நினைக்க தொடங்கும். அதுவே இயற்கை. மாறாக மனதை அறிய நினைத்தால் அடங்கும். உங்கள் மனதை கவனிக்கத் தொடங்குங்கள். அதில் எழும் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பாடம் 3, ஆழமான மூச்சு. நண்பா, நமது மூச்சுக்கும் நமது எண்ணங்களின் தன்மைக்கும் தொடர்பு உள்ளது. எனவே நீங்கள் கோபமாக அல்லது பதட்டமாக இருக்கும் போது உங்களது மூச்சை கவனியுங்கள். உள்மூச்சும் வெளிமூச்சும் ஆழமானதாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். காற்று உள்ளே போவதையும் வெளியே வருவதையும் முழுமையாக கவனியுங்கள். அதை உணருங்கள். இந்த முறை மிகவும் எளியது, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது உங்கள் மனதை அமைதிப்படுத்தி அழுத்தங்களை குறைக்க உதவியாக இருக்கும். மேலும் வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும் மனவலிமையையும் உற்சாகத்தையும் தரும். பாடம் 4, மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது விழிப்புணர்வு. நண்பா, இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், என்ன உணர்கிறாய், என்ன நினைக்கிறாய் என்பதை விழிப்புணர்வுடன் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதை நீயே கவனிக்கும் போது அதில் எழும் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கட்டுப்பாட்டில் வரும். மனதை அடக்க நினைத்தால் அது அலைபாயும், ஆனால் மனதை அறிய நினைத்தால் அது அடங்கும். இதுவே இயற்கை. பாடம் 5, அன்பை விதைக்கும் தியானம். நண்பா, அமைதியாக அமர்ந்து உங்களுக்கு கெடுதல் செய்தவரையும் துன்பம் இழைத்தவர்களையும் நினைத்து கொண்டு அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துங்கள். அது கடினமான விஷயம்தான். ஆனால் இதை செய்வதன் மூலம் உங்கள் மனதில் அவர்களை பற்றிய வெறுப்பும் கோபமும் விடுவிக்கப்படும். உங்கள் மனதில் அமைதிக்கான சூழல் உருவாகும். வெறுப்பும் கோபமும் உங்களையே பாதிக்கிறது என்று உணர்ந்து அதை விடுவித்து அன்பை வளர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டால் உங்கள் வாழ்க்கை நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக மாறும். பாடம் 6, உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயத்தில் கவனம். மற்றவர்கள் என்ன பேச வேண்டும், உங்களை எப்படி நடத்த வேண்டும் என்பது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை.
ஆனால் அதற்கு நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள், அதாவது எப்படி ரியாக்ட் பண்றீர்கள் என்பதுதான் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. எனவே மற்றவர்கள் உங்களை உயர்த்தி பேசினாலும் தாழ்த்தி பேசினாலும் அதை கண்டுகொள்ளாதீர்கள். அது உங்களை பற்றிய அவர்களின் அபிப்பிராயம் மட்டுமே. அதில் அவர்களின் சுயநலமும் உண்டு. நீங்கள் உங்களை நம்புங்கள், அதுதான் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. பாடம் 7. வளைந்து கொடுக்கும் தன்மை. காட்டில் உறுதியாய் அசையாமல் நிற்கும் மரங்கள் தான் புயலின் போது முதலில் சாய்கிறது. ஆனால் மூங்கில் போன்று வளைந்து கொடுக்கும் தன்மையை உடைய மரங்கள் புயலை கடந்தும் நிற்கிறது. எனவே நமது வாழ்க்கையில் ஈகோவினால் எவருக்கும் கட்டுப்படாமல் நான் சொல்வதுதான் சரி என்று உறுதியாய் நிற்காமல் மூங்கிலை போன்று வளைந்து கொடுத்து மற்றவர்களின் பேச்சையும் ஏற்று வாழ வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கை. பாடம் 8. உங்களை நீங்களே காதலியுங்கள். நண்பா, இந்த உலகில் மற்றவர்கள் உங்களுடன் வாழ்நாள் முழுவதும் நட்பாக இருப்பார்கள் என்பது கேள்விக்குறி. எவரும் இந்த உலகில் நிரந்தர நண்பன் இல்லை. ஆனால் நீங்கள் தான் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை உங்களுடன் இருக்கப் போவது. எனவே உங்களை நீங்கள் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், காதலிக்க தொடங்குங்கள். உடல் மற்றும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். போதுமான உணவு, உறக்கம், ஓய்வு, நடைப்பயிற்சி, பொழுதுபோக்கு போன்றவற்றை கொடுத்து உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுவே உங்களை சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ உதவி செய்யும்.
பாடம் 9.
நிகழ்காலத்தில் வாழ்வது. நண்பா, கடந்த காலத்தில் நிகழ்ந்ததை உங்களால் மாற்ற முடியாது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை இப்பொழுதே உங்களால் கணிக்க முடியாது. ஆனால் நிகழ்காலத்தில் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதே உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. கடந்த கால வருத்தங்களையும் துயரங்களையும் நினைத்து கொண்டிருப்பதால் பயனேதும் இல்லை. அது உங்களை மேலும் மன அழுத்தத்தில் கொண்டு செல்லும். அதனால் நேரத்தை வீணாக்காமல் ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழுங்கள். உங்களால் முடிந்த முயற்சிகளை செய்து கொண்டே இருங்கள். எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். பாடம் 10. மன்னிக்கும் பழக்கம். நண்பா, ஒருவர் உங்களுக்கு தீங்கு இழைத்து விட்டார் என்றால் அவர்களை நினைத்து அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது, அவர்கள் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கும் பழக்கம்தான் நம் அனைவரிடமும் உள்ளது. ஆனால் இத்தகைய பழக்கம் நம் மனதில் இருக்கும் போது நம் மனம் அழுத்தத்திற்கு உள்ளாகிறது. நாம் மற்றவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கும் போது நமக்கும் அத்தகைய சூழலை உருவாகிறது. மாறாக மற்றவர்களை மன்னித்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நாமும் நன்றாக இருக்கும் சூழலை இயற்கை உருவாக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவே நடக்கிறது. மற்றவர்களை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்களும் இயற்கையாகவே நன்றாக இருப்பீர்கள். மன்னிக்கும் பக்குவம் என்பது கடவுளின் குணம். தவறு செய்வது மனித இயற்கை, மன்னிப்பது இறைமாண்பு என்பார்கள். அதனால் மற்றவர்களை மன்னித்து பழகுங்கள். நண்பர்களே, மேற்கூறிய பாடங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை பத்தி உங்களோட கமெண்ட்ஸை எங்க கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.